ஒரு கஞ்சன் இருந்தாருங்களாம். அவர்கிட்ட நிறைய பணம் இருந்துச்சு. அவர் என்ன பண்ணாரா, அந்த பணத்தெல்லாம் வந்து ஒரு பெரிய மரத்துக்கு அடியில போட்டு புதைச்சு வைப்பாருங்களாம். தினம் அந்த இடத்த தோண்டி அந்த பணத்தை பார்த்து சந்தோஷப்படுவாராம். ஒரு நாள் அவர் தோண்ட சமயத்துல அந்த வழியா போயிட்டு இருந்த ஒரு திருடன் பார்த்துட்டானா. சரி, இதை மறுநாள் வந்து இவர் போனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்துடணும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இவர் வர்றதுக்கு முன்னாடி அந்த பணத்தை எடுத்துட்டானா திருடன். இந்த கஞ்ச மகாபிரபு வந்து அந்த இடத்த தோண்டி பார்த்தாருங்களாம். கடைசியா பார்த்தா பணத்தை காணோமா. பணம் போனதுக்கு அப்புறம் ரொம்ப க வருத்தப்பட்டு ஐயோ பணம் போயிடுச்சே போயிடுச்சேன்னு அப்படி அழ ஆரம்பிச்சாருங்களாம். அப்படியே கத்துனாருங்களாம். இதை கேட்ட பக்கத்து வீட்டு மனுஷன் வந்து உடனே வந்தாருங்களாம். வந்து கேட்டாருங்களாம், எதுக்கு இப்படி நீ கத்துற, பா ஊரையே கூப்பிடுறியே அப்படின்னு கேட்டாராம். இந்த மாதிரி நான் என் பணத்தை இங்க மறைச்சு வச்சிருந்தேன், அதை வந்து திருடன் எடுத்துக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்து இந்த கஞ்ச மகா பிரபுவை பார்த்து என்ன சொன்னார்னா, இந்த பணம் இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம், இந்த பணத்தை ஏதாவது உபயோகப்படுத்துறியா, யாருக்காவது உதவி செய்யறியா, இல்ல உனக்கு தான் செஞ்சுக்கிறியா, ஒண்ணுமே கிடையாது. தினம் அந்த பணத்தை தோண்டி எடுத்து பார்த்து பார்த்து சந்தோஷப்படுத்தி உள்ளதான் வைக்கிறேன், இந்த பணம் யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது, அதனால இதை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம், அந்த பணம் இருக்கிற மாதிரியே நீ மனசுல நினைச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கோ அப்படின்னு சொன்னாருங்களாம். இந்த குட்டி கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பணமோ இல்ல எந்த பொருள் எது இருந்தாலும் மத்தவங்களுக்கு உபயோகமா இருக்கணும், இல்ல நமக்காவது உபயோகமா இருக்கணும். எதுவுமே இல்லைன்னா அந்த பொருள் இருந்தும் ஒண்ணுதான், இல்லாவிட்டாலும் ஒண்ணுதான். இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் இந்த குட்டி கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.